அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.UshaNandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது 40 வயது கடந்த பெண்களுக்கு ஏன் உடல் எடை கூடிக்கிட்டே போகுது, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான். ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும், ஈவன் நம்ம வந்து குழந்தை பெற்றெடுக்கிற வயது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பாடி வந்து ரொம்ப ஸ்லிம்மாக தாங்க இருந்திருக்கும். ஆனால் ஒரு 40 வயது ஆன பிறகு என்ன காரணம்னே தெரியாது, நல்ல உடல் எடை கூட ஆரம்பிச்சிடும். டாக்டர், நான் இது வரைக்கும் ஒரு 50-55 kgs தான் இருந்தேன், திடீர்னு எதனால் 70-74 வந்தேன்னு எனக்கு தெரியல, திடீர்னு என்னோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, இந்த 1 இயர்க்குள்ளே நான் 6 to 10 kgs increase ஆயிருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காரணங்கள்லாம் இருக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள், இன்ஃப்ளமேட்ரி சேஞ்சஸ். ஸோ இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது நம்ம ஹார்மோனல் மாற்றங்கள்னால உருவாகக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் நம்ம ரத்தத்தில் ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து 40 வயது கடந்த பெண்களுக்கு அதுக்கு முன்னாடி இருந்த அளவை விட குறைய ஆரம்பிக்கும். இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் எப்பெல்லாம் குறையுதோ அப்போ நம்ம ரத்தத்தில் இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுடைய அளவு வந்து அதிகரிக்கும். வீக்கத்தை அதிகரிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம ரத்தத்தில் வந்து அதிகமாகும். அந்த மாதிரி வீக்கம் அதிகமாகும் பொழுது நம்ம வயிறு சுற்றி, இடுப்பு சுற்றி ஃபேட் டெபோசிஷன், கொழுப்பு படிவம் அதிகமாகும். குறிப்பாக உறுப்புக்களில் சேரக்கூடிய கொழுப்புன்னு சொல்லக்கூடிய விசரல் ஃபேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன், வீக்கம் அப்படிங்கிற மாற்றத்தினால ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறையும் பொழுது நம்ம கொழுப்பு உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய கொழுப்பு படிவத்தினுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது உடல் எடை அதிகரிக்கும். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோனுடைய அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். 40 வயதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளால சில விஷயங்களை நல்லபடியா சால்வ் பண்ண முடிஞ்சிருக்கும். ஆனா 40 வயதுக்கு அப்புறம் நம்மளுடைய முடிவுகளை நம்மளால நல்லபடியா எடுக்க முடியாம போகலாம். இந்த மாதிரியான காரணங்கள்லாம் கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோனுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது. ஏன் 40 வயது கடந்த பிறகு இந்த கார்டிசாலோடைய அளவு அதிகரிக்குது அப்படின்னு கேட்டா, எப்பெல்லாம் நம்ம ரத்தத்துல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோடைய அளவு குறையுதோ அப்ப எல்லாம் கார்டிசாலோடைய அளவு அதிகரிக்கும். வைஸ் வெர்சா, ஈஸ்ட்ரோஜன் கம்மி ஆச்சு அப்படின்னு சொன்னா கார்டிசாலோடைய அளவு அதிகமாகும். அந்த மாதிரி அதிகரிக்கும் பொழுது மனப்பதட்டம், மன அழுத்தம் இதெல்லாம் அதிகமாகும். அப்ப நம்மள அறியாமலேயே 3 வேளை சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம 6 வேளை சாப்பிட ஆரம்பிப்போம். ஸ்ட்ரெஸ் ஈட்டர்ஸாக மாறிடுவோம். அது வரைக்கும் 2 தோசை 3 தோசைன்னு சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம திடீர்னு 5 தோசை 6 தோசைன்னு சாப்பிட ஆரம்பிப்போம். அதனால உடல் எடை கூட ஆரம்பிக்கும். இது மன அழுத்தம் சார்ந்த கார்டிசால் ஹார்மோனுடைய அளவு அதிகரிச்சிருக்கலாம் 40 வயது கடக்கும் பொழுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாவினுடைய சமச்சீரற்ற தன்மை. ஸோ குடல் ஆரோக்கியம் சீர்கேடு அடையும் பொழுது உடல் எடை அதிகரிக்கும். 40 வயது கடந்த பிறகு நம்ம குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுடைய அளவு வந்து சமச்சீரற்று போயிடும். கெட்ட பாக்டீரியாவோட அளவு அதிகரிக்கிறதும் நல்ல பாக்டீரியாவோடைய அளவு வந்து குறையவும் ஆரம்பிக்கும். ஸோ மைக்ரோபயோமோடைய சீர்கேடு அடையிறதுனால நம்ம குடல் பகுதியில் சரியான சத்துக்கள் உறிஞ்சப்படாததுனால நம்ம ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோடைய அளவும் அதிகரிக்கும், ஃபேட்டோடைய அளவும் அதிகரிக்கும். இதனால நம்மளுடைய உடல் எடை அதிகமாகிக்கிட்டே போகும். இது ஏன் 40 வயது கடந்த பிறகு அதிகரிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, 40 வயது கடந்த பிறகு நம்ம நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறையும் பொழுது குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவினுடைய சமச்சீரற்ற தன்மை உருவாகும். ஹார்மோன் மாற்றத்தினாலையும் இது உருவாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நாலாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எலும்புகளில் ஏற்படக்கூடிய மாற்றம். ஸோ அது வரைக்கும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக நம்மளால் இயங்கிட்டு இருக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் 40 வயது கடந்த பிறகு நம்மள அறியாமல் நம்ம ஸ்லோ ஆகிடுவோம். காரணம் என்னென்னா ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம வயிறு சுற்றி இடுப்பு சுற்றி சதைப்பெருக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இத்தனை காரணங்கள் இருக்குது ஏன் 40 வயது கடந்த பெண்களுக்கு உடல் எடை அதிகமாகுது அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நார்மலாக பிரியாணிக்கு போடுவோம் பார்த்தீங்களா, நம்ம ஸ்டார் மொக்கு அப்படின்னு சொல்லுவோம், இதை நட்சத்திர சோம்பு அப்படின்னு சொல்லுவோம், ஸ்டார் அனைஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரே ஒரு மொக்கு அளவு எடுத்து 2 டம்ளர் தண்ணி போட்டு நல்லா ஒரு அரை டம்ளரை சுண்ட வச்சு வடிகட்டி ஒரு டீ மாதிரி நீங்கள் ரெகுலராக மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு வரலாம். இது ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை இருக்குது, வீக்கத்தை குறைக்கக்கூடியதாகவும் உடல் எடையை குறைக்கக்கூடியதாகவும் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடியதாகவும் உங்கள் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ 40 வயது கடந்த பெண்கள் இந்த நட்சத்திர சோம்பு குடிநீர் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் உடல் எடை சதைப்பெருக்கத்தை உங்களால் கட்டுப்படுத்திக்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு பானம் என்னன்னா லவங்கப்பட்டை, சன்ன லவங்கப்பட்டை அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் ஷாப்லேயும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இந்த சாதா லவங்கப்பட்டைக்கும் சன்ன லவங்கப்பட்டைக்கும் என்ன வித்தியாசம்னா, சன்ன லவங்கப்பட்டை தான் மருத்துவ குணம் அதிகமாக இருக்கு. சாதா லவங்கப்பட்டை வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் பொழுது கல்லீரல் சார்ந்த கழிவுகளை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஸோ லிவர் டாக்ஸிசிட்டியை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அதுக்கு பதிலாக நம்ம இந்த சன்ன லவங்க பட்டையை யூஸ் பண்ண சொல்கிறோம். அது கூட சீரகம், சோம்பு சேர்த்து கொஞ்சமாக பூண்டு சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பல்லு பூண்டு, சன்ன லவங்க பட்டை ஒரு 2 பிஞ்ச் அளவு உடைச்சு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டம்ளர் தண்ணி விட்டு அரை டம்ளராக சுண்ட வச்சு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி குடிக்கும் பொழுதும் நம்மளுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக வயிறு பகுதி, தொடை பகுதியில் இருக்கக்கூடிய சதைப்பெருக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா 40 வயது வரைக்கும் சர்க்கரை நோயோ, ரத்த அழுத்தமோ, ரத்த கொழுப்போ இல்லாத நமக்கு 40 வயது கடந்த பிறகு இதெல்லாம் வரக்கூடாது, ஹார்மோன் சீராக இருக்கணும், அப்பயும் நம்மளுடைய ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்லிம்மாகவே மெயின்டைன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த நட்சத்திர சோம்பு குடிநீரும் அதே மாதிரி லவங்கப்பட்டை, சீரகம், சோம்பு, பூண்டு குடிநீரும் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் உடல் எடையை நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.